Canada Brampton Chinguacousy பூங்காவில் நடைபெற்ற ஒரு உணர்வுபூர்வமான நிகழ்வில் இலங்கை உள்நாட்டுப் போரில் உயிரிழந்த தமிழர்களை நினைவு கூறும் தமிழ் இனக்கொலை நினைவகம் மூன்று ஆண்டுகள் தாமதமாகி கடந்த சனிக்கிழமை இரவு உற்சாக கூட்டத்துடன் திறந்து வைக்கப்பட்டது. பிராம்டனில் வாழும் நூற்றுக்கணக்கான தமிழர்கள் நினைவக திறப்பு விழாவில் கலந்து கொண்டு பல ஆண்டுகளாக எதிர்பார்த்த அந்த பொன்னான தருணத்தில் பெரிய சிவப்பு துணி அகற்றப்பட்ட வண்ணம் கைகொட்டலும் கன்ஃபெட்டி வெடிக்கையும் இடம்பெற்றன. இரண்டாயிரத்தி இருபத்தோராம் ஆண்டு இலங்கையில் உள்ள தமிழ் நினைவகம் இடிக்கப்பட்டதை தொடர்ந்து உலகளாவிய தமிழ் சமூகத்தில் எழுந்த சலசலப்பிற்கு பதிலளிக்கும்படி பிராம்டன் மேயர் பேட்ரிக் பிரவுன் புதிய நினைவகத்தை உருவாக்குவதாக வாக்களித்திருந்தார். தற்பொழுது அந்த வாக்குறுதி நிறைவேறியுள்ளது. பிராம்டனில் மட்டும் சுமார் பன்னிரண்டாயிரம் தமிழர்கள் வாழ்ந்து வருகிறார்கள். விழாவில் உரையாற்றிய மேயர் பிரவுன், இந்த நாட்டில் பிறந்தோர் தவிர அனைவரும் வேறு இடமொன்றிலிருந்து வந்தவர்கள்தான். அந்த வகையில் தமிழர்களின் கடினமான பயணத்தையும் அவர்கள் சந்தித்த அடக்குமுறைகளையும் நாம் நினைவு கொள்கிறோம் என்று கூறினார். ஆயிரத்தி தொள்ளாயிரத்து நாற்பத்தி எட்டில் பிரிட்டிஷ் வம்சாவளியிடமிருந்து இலங்கை சுதந்திரம் பெற்றதிலிருந்து தமிழ் மக்கள் தொடர்ந்து பாகுபாடு மற்றும் வன்முறைகளுக்கு உள்ளாகினர். ஐக்கிய நாடுகள் அமைப்பின் தகவலின்படி சுமார் எண்பதாயிரம் முதல் ஒரு லட்சம் தமிழர்கள் கொல்லப்பட்டதாகவும் நூற்றுக்கணக்கான மக்கள் தங்கள் குடியிருப்புகளிலிருந்து விரட்டப்பட்டதாகவும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. இங்கே உள்ள ஒவ்வொருவருக்கும் யாராவது ஒருவர் போர் காரணமாக இழக்கப்பட்டிருப்பது உறுதி என்று தேசிய கனடிய தமிழ் பேரவையின் தலைவர் ஸ்ரீரஞ்சன் தெரிவித்தார். இந்த நினைவகம் அதுபோன்ற உயிர்களை நினைவு கூறும் திரண்டு சேரும் இடமாக அமையும் என்றார். உள்ளூர் தமிழ் அமைப்புகள் நினைவகத்திற்கான நிதி திரட்டியதுடன் பிரம்டன் மாநகர சபை கடந்த ஆண்டு பிப்ரவரியில் இறுதி வடிவமைப்பை ஒப்புதல் அளித்தது. முதலில் தாவர வடிவமைப்பு கொண்ட நினைவகம் தேர்ந்தெடுக்கப்பட்டது. அந்த வடிவம் ஒரு லட்சத்துக்கும் மேற்பட்ட விகல்பங்களில் இருந்து தேர்ந்தெடுக்கப்பட்டது. ஆனால் எதிர்ப்பு காரணமாக அந்த வடிவம் நீக்கப்பட்டு அதற்கு பதிலாக தற்போது திறக்கப்பட்ட நான்கு தசம் எட்டு மீட்டர் உயரமுள்ள உயர்தர லோக நினைவகம் வடிவமைக்கப்பட்டது. இதில் இலங்கையில் உள்ள பாரம்பரிய தமிழ் வாழிடத்தின் வரைபட உருவம் இடம்பெற்றுள்ளது. இதற்கிடையில் இலங்கை உயர் தூதரகம் மற்றும் சில இலங்கை கனடியர்கள் இந்த நினைவகத்திற்கு எதிர்ப்பு தெரிவித்தனர். அவர்கள் இனப்படுகொலை இல்லை என மறுக்கின்றனர் மற்றும் போரில் உயிரிழந்த அனைவருக்கும் நினைவகம் அமைக்கப்பட வேண்டும் என கோரியிருந்தனர். இந்நினைவகம் முழுமையாக தேசிய கனடிய தமிழர் பேரவை நிர்வகிப்பதற்கும் பாதுகாப்பதற்கும் ஒப்புக்கொள்ளப்பட்டுள்ளது. இந்த நினைவகம் தமிழர்களின் வரலாற்றையும் வலியையும் வீர வணக்கத்தையும் நெஞ்சில் நிறுத்தும் ஒரு அடையாளமாக நீடிக்க இருக்கின்றமை குறிப்பிடத்தக்கது.